நம்ம செயல்பாடை பார்த்துட்டு நம்ம நம்ம ஒரு லட்சியத்தை நோக்கி போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம செயல்பாடை பார்த்துட்டு சில டைமில் நம்ம செயல்பாடு நல்லா இருக்கும்போது மற்றவங்க நல்லா பாராட்டுவாங்க, சுமாராக இருக்குன்னு சொல்லுவாங்க, நல்லா அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லைன்னு கூட சொல்லுவாங்க, விமர்சிப்பாங்க. அதுமாதிரி நமக்கே கூட தோணும். நம்ம செயல்பாடு சில டைமில் வந்து நம்ம ஒரு லட்சியத்தை நோக்கி போகிறோங்கும் போது நம்முடைய செயல்பாடு சில டைமில் நமக்கு சூப்பராக தெரியும், சில டைமில் சுமாராக தெரியும், சில டைமில் நம்மளே வந்து ஒரு மட்டமாக தெரியும். நம்ம செயல்பாடு அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லை மாதிரி நமக்கே தோணும். இது எல்லாத்தையும் கடந்து நம்ம செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். நமது முகம் சில டைமில் வந்து அழகாக தெரியும், சில டைமில் சுமாராக தெரியும். கண்ணாடியை பார்க்கும்போது சில டைமில் கண்ணாடியில் பார்க்கும்போது நம்ம முகம் அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. அப்போ வந்து இதெல்லாம் ஒரு இயல்பான ஒரு போக்கு வாழ்க்கையில். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும். ரொம்ப சூப்பராக இருக்கும்போது தலகால் புரியாமல் ஆடக்கூடாது. நமக்கு நம்ம செயல் நமக்கு ரொம்ப தன்னம்பிக்கை அதிகமாகி ரொம்ப சூப்பராக இருக்கும்போது தலகால் புரியாமல் ஆடக்கூடாது. சுமாராக இருக்கும்போது தன்னம்பிக்கை குறைஞ்சிடக்கூடாது. அல்லது நம்ம ஒரு மட்டமான ஒரு செயல்பாடு செய்யும்போது நம்ம நம்ம வந்து ரொம்ப தன்னம்பிக்கை இழந்துடக்கூடாது. இது எல்லாமே இயல்பான போக்கு. அதனால் இதெல்லாம் கடந்து நம்ம மீண்டு வந்து நம்ம வந்து செயல்பட்டு கொண்டே இருக்கணும், பணி செய்து கொண்டே இருக்க வேண்டும். எனது கடன் பணி செய்து கிடப்பதேன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பணி செய்கிறதுக்கு நம்ம வந்து எப்போவும் நம்ம பழகிடணும். சுமார் அது மட்டமாக இருக்குது, நம்முடைய செயல்பாடு மட்டமாக இருக்குது அப்படின்னு நமக்கு தோணுச்சுன்னா அதுக்காக நம்பிக்கை இழந்து முயற்சியை கைவிட்டுறக்கூடாது. அதுவே ரொம்ப சூப்பராக இருக்குது நம்ம செயல்பாடு அப்படின்னு நினச்சிட்டு அப்போ நீங்கள் தலகால் புரியாமல் ஆடக்கூடாது. எப்போதும் ஒரு இதெல்லாம் ஒரு ஆனால் அந்தந்த சந்தோஷத்தை கொடுக்க தான் செய்யும். நமக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் போது ஒரு சந்தோஷம் வரும். அதே நமக்கு வந்து தன்னம்பிக்கை குறையும் போது நமக்கு கொஞ்சம் கவலை வரதான் செய்யும். ஆனால் இது எல்லாத்தையும் கடந்து நம்ம வந்து ஒரு கடமையை செய்து கொண்டே இருக்க வேண்டும்.